வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நேராக டாபிக் போயிடலாம். அந்த தமிழ்நாட்ஸை பார்த்து வந்திருப்பீங்க. நானும் சூதாடினேன். ஏன்னா நம்ம வந்து உண்மையை ஒத்துக்கணும். நான் கொஞ்சம் உண்மையை தான் பேசுவேன். இதுதான் யதார்த்தம். அந்த தவறை நான் வந்து 2021க்கு மேலே நான் பண்ணல. ஏறக்குறைய 2016க்கு பின்னாடியே நான் பண்ணல. அப்புறம் நான் திருந்திட்டேன். அதனால தான் எத்தனையோ குடும்பம் வந்து தற்கொலை பண்ணிட்டு சாவறாங்கிறது நிறைய பேப்பரில் படிச்சிருப்பீங்க, நிறைய நியூஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க. இதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் எப்படி எப்படியெல்லாம் சூதாடினேன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். பொதுமக்கள் மத்தியில் ஷேர் மார்க்கெட்னா ஒரு பயம் உண்டு, மூஞ்ச சுளிப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரி சூதாடுறது தான். சூதாடி நிறையா பேர் அவங்க சுற்று வட்டாரத்திலே நிறையா பேர் தோற்றுருப்பாங்க, நிறையா பேர் தற்கொலை பண்ணியிருப்பாங்க, நிறையா பேர் காட்டை வீட்டை விற்றுருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையினால தான் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குது. நானும் வந்து ஒரு புரோக்கருங்க பேச்சு கேட்டுட்டு தினமும் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் போனேன். அது ஆனால் வந்து நீங்கள் எவ்வளோ போட்டாலும் போதும்னாங்க. சரி ரைட்டுன்ட்டு அவங்கள நம்பி ஒரு 10,000 ரூபா போட்டேன். அவங்க சொன்ன சேரில் தான் வாங்கினேன். அதுலேயும் என்னுடைய புத்திசாலித்தனத்தை நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஃபண்டமெண்டல் பார்ப்பது எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால தான் ஒரு விழிப்புணர்வு ஏற்படணுன்ட்டு ஃபண்டமெண்டல் எப்படி பார்க்கறது எளிய முறையில் ஒரு எளியோர்களும் புரிஞ்சு கொள்கிற மாதிரி ஒரு video போட்டிருக்கேன். அது வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அந்த 9 கண்டிஷன் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த ஷேரை வாங்கிடலாம். ஏன்னா நான் இருக்கிற காலத்தெல்லாம் ஒரு யூடியூப்லாம் கிடையாது. யூடியூப் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி, அதை நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்திருக்கணும். அந்த டைமில் அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை. இந்த டைமில் யூடியூப்பில் நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா அத்தனை விஷயங்களும் கொட்டி கிடக்குது. அதை அள்ளி எடுத்துட்டு நீங்கள் அதை மூலமாகவே நீங்கள் செல்வந்தராயிடலாம். ஏன்னா ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நீங்கள் யூடியூப்பில் போய் எடுத்துக்கங்க, Google இல் போய் சர்ச் பண்ணுங்கள், எல்லாமே வந்துடும். அதே சமயத்தில் ஒரு share மார்க்கெட்டை தொடங்கிறதுக்கு முன்னாடியே எப்படிலாம் நம்ம வந்து நம்ம ஷேரை வாங்கிட்டோம், இன்றைக்கி ப்ளஸ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன். அப்போ வந்து share market தொடங்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருக்கும் போதெல்லாம் இந்த குடிகாரர்கள்லாம் எப்படி கை காலெலாம் உதறும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி என் கை காலும் உதறும். ஹார்ட் பீட் வந்து மேலே ஏறி ஏறி இறங்கும், வேர்த்து கொட்டும். இதுதான் யதார்த்தம். இந்த உண்மையை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எத்தனையோ நண்பர்கள் என்னுடைய video பார்த்துட்டு கமெண்டில் தெரிவித்தாங்க, நான் வந்து இனிமேல் ட்ரேட் பண்ண மாட்டேன், லாங் டேர்ம் இன்வெஸ்டாக மாறிட்டேன்ட்டு. இதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றி, ஒரு என்னுடைய பிறைய பயனை அடைந்த மாதிரி நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து மறுபடியும் டாப்பிக்கை போயிடலாம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்ம share market டில் உள்ள என்ட்ரி ஆனோன்னா ஒரு 10 நாள் நம்மளுக்கு லாபம் வரும். அது என்னன்னே தெரியல, எல்லாத்துக்குமே அது நடந்திருக்கும். எடுத்தோன்னே ஒரு 10 நாள் வந்து நிறைய லாபம் வந்துருச்சு. உடனே ஒரு நான் கணக்கு போட்டேன், அடே அப்பா, ஒரு நாளைக்கு 1000 ரூபாயா, மாதம் 30,000 ரூபா, வருஷம் வந்து 3,60,000 ரூபா, 10 வருஷத்தில் ஒரு 36 லட்ச ரூபா சம்பாரிச்சிடலாம் அப்படி இப்படின்ட்டு மனக்கோட்டை கட்டினேன். கடைசியில் பார்த்தா அந்த மனக்கோட்டையெல்லாம் சரிஞ்சு விழுந்தது. அப்புறம் 10 நாட்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் லாஸு. ஏனெனில் வந்து பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தாலும் சரி, ஒரு இயற்கையாக இருந்தாலும் சரி, சூதாடுறவனுக்கு எப்பயுமே அது ஹெல்ப் பண்ணாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் நான் வாங்கின ஷேர்லாம் ஆவரேஜ் பண்ணுவேன். எத்தனை முறை தான் ஆவரேஜ் பண்ணுவேன், ஆவரேஜ் ஆவரேஜ் ஆவரேஜ், அப்புறம் நஷ்டம் நஷ்டம் பெரு நஷ்டம். பிறகு F&O, call option, put option, bank Nifty, Nifty என்னென்ன இருக்குது அத்தனை வித்தையும் பண்ணி பார்த்துட்டேன். கடைசியில் என்ன இதெல்லாம் வரும் வரும்னு நினச்சி இது பண்ணேன். அப்புறம் புரோக்கர் வந்து எல்லாம் சரியாயிடும், மறுபடியும் சம்பாரிச்சிருவீங்கன்னாங்க. மறுபடியும் நஷ்டம்தான். உடனே வந்து ஒரு திருப்பி எஃப்என்டோவில் போவேன், லிமிட் இல்லை லிமிட் இல்லை, பணத்தை கட்டுமாங்க, பணத்தை கட்டுவேன். அதனால் மறுபடியும் லாஸ் தான். அப்புறம் நான் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறையெல்லாம் நான் அதில் பயன்படுத்தி பார்த்தேன். அதாவது ஸ்லோகம் சொல்கிறது, எழுதுறது, அப்புறம் வந்து திருப்பி வந்து மனக்கண்ணால் அதை வெற்றி அடைஞ்ச மாதிரி பார்க்கறது, இது எல்லாமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா பிரபஞ்சமாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச கடவுளாக இருக்கட்டும், இயற்கையாக இருக்கட்டும், சூதாடுறவனுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அப்புறம் வந்து நான் வந்து ஒரு டாடா ஸ்டீலில் வந்து F&Oவில் போனேன். அப்புறம் ஒரு இது மட்டும் வாங்கினேன், ஒரு குவான்டிட்டி. கடைசியில் அது நஷ்டம். திருப்பி அடுத்த மாதம் இன்னொன்று வாங்கினேன், அடுத்த மாதம் இன்னொன்று வாங்கினேன். 3 மாதம் கண்டினியூ பண்ணேன். கடைசியில் பார்த்தா லட்சக்கணக்கில் லாஸு. அப்புறம் வந்து எப்படியோ ஒன்று அந்த லிமிட்டுக்கெலாம் வந்து நான் கடை வாங்குறதில்ல, எப்படியோ பணத்தை புரட்டி புரட்டி கட்டிக்கிட்டே இருந்தேன்.
ஏன்னா கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற பழமொழி, அதாவது அந்த கூற்று வந்து அப்போ மனசில் ஒலிச்சிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம கடன் பட்டுட்டோமா வீட்டை தேடி கடன் கொடுத்தவங்க வருவாங்க, வீட்லேயும் நிம்மதி இருக்காது, கடைசியில் தற்கொலைக்கு தான் போகணும். ஆனால் இலங்கை வேந்தனே அந்த மாதிரி கலங்கியிருக்கான் அப்படின்னா அவன் ஒன்றும் கடன் வாங்கலை. இப்போ கடன் பட்டார் நெஞ்சம் போல் அப்படின்னா எவ்வளோ அதில் அர்த்தம் இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுக்கிங்க. கடன் பட்டவங்களுக்கு அவ்வளவு சோகங்கள் வரும். எப்படியும் அந்த தப்பை நான் செய்யலை. இருந்தாலும் ஒரு 5 வருஷம் நான் தூக்கத்தை இழந்தேன், நிம்மதி இழந்தேன், பணத்தை இழந்தேன். பிறகுதான் ஒரு ட்ரேட் செய்கிறத நிறுத்தினேன். மறுபடியும் 2014 புரோக்கருங்களை வலையில் சிக்கினேன். ட்ரேடு ட்ரேடு ட்ரேடு. பிஎன்பி பேங்கில் எஃப்என்டோவில் மட்டும் லட்சக்கணக்கில் லாஸு. ஒன்று வாங்குறதா அன்னைக்கே வந்து அப்படியே ஆவரேஜ் பண்ணுறது. எப்படி அதை வந்து ஜெயிக்க முடியும்? மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து அதே மாதிரி டே ட்ரேட் பண்ணாலும் உடனே ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகும். ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆனவுடனே உடனே நம்ம போடுற ஷேரெல்லாம் ஸ்டாப் லாஸுக்கு எப்படி தான் திரும்ப உடனே ட்ரிகர் ஆகும். அந்த மாதிரி லிமிட்டை வாங்கி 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 பணத்தை புரட்டி புரட்டி மறுபடியும் கட்டினேன். அப்புறம் வந்து 2015 தான் உங்களுக்கு தெரியும் market வந்து சரிஞ்சுது, அந்த சைனா யுவான் பிரச்சனையில். அப்புறம் எனது சரிஞ்சிச்சு. அப்புறம் 2016 அப்படியே வந்து இருக்கிறத அமௌண்ட்டை அப்படியே மியூச்சுவல் ஃபண்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தப்பிச்சேன். அந்த மியூச்சுவல் ஃபண்டு இது நல்ல குரோத்தாக தான் இப்போ இருக்குது. அது வந்து இப்படி போயிட்டுருக்கு. அதனால் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி அப்போ தான் தெரிஞ்சது. அப்புறம் ஏற்கனவே ஒரு 1000 ரூபா கட்டிகிட்டு இருக்கும்போது அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது ஒரு 6 வருஷம் கட்டியிருக்கும் போது நான் வந்து ஒரு 60,000 ரூபா கட்டியிருந்தேன். எனக்கு 1,63,000 ரூபா கிடச்சிது. அதன் மூலமும் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நம்ம வந்து எப்படி பார்த்தாலுமே இது வந்து ட்ரேட் பண்ணுறது இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கொடுக்குதுங்கிறதுனால தான் மறுபடியும் மாதிரி நான் வந்து ஒரு 2016 இருந்து அப்படியே ஒரு ஆய்வு பண்ண நிறையா புக்ஸில் வாங்கி வாங்கி படித்தேன். 2021 பாருங்கள், பக்கத்தில் அந்த புக்கு நேம் கொடுத்துருக்கேன், இழக்காதே பணத்தை நிம்மதியை லாபத்தை. அப்புறம் அது வந்து இவர் எழுதுனது செல்லமுத்து குப்புசாமி. பக்க எண்ணம் கொடுத்துருக்கேன் 86 87 அதை என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். அதன் மூலம் தான் ஒரு டர்னிங் பாயிண்ட் கிடச்சிது, ஒரு தீப்பொறி மாதிரி அப்படி ஒரு டர்னிங் பாயிண்ட்டு. அந்த டர்னிங் பாயிண்டில் தான் 2021 கரெக்டாக காலடி எடுத்து வச்சேன். share market லேயும் ஜெயிச்சிட்டு இருக்கேன், மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஜெயிச்சிட்டு இருக்கிறேன். அதனால் என்னை அனுபவத்தெல்லாம் கூறிட்டேன். அப்புறம் உங்களுடைய விருப்பம்தான், எது உங்களுக்கு விருப்பமோ அதை பண்ணுங்க. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் உங்களால் தான் வளர்ந்து வந்துட்டுருக்கேன் யூடியூப்பில். ஏன்னா 4 பேர்த்துக்கு ஒரு நல்ல கருத்துக்களை சொல்கிறேன். அதே மாதிரி நல்ல நண்பர்களெல்லாம் நான் இதில் நிறையா நான் சேர்த்துருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு புண்ணியமாக ஏதோ ஒரு அந்த போன பிறவியில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் நினச்சிக்கிறேன். இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.